தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவிடம் விலை போனார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திமுகவிடம் விலை போனார். திமுகவிடம் யார் விலை போனார்? திமுக கூட்டணி கட்சிகள் எல்லாமே திமுகவிடம் விலை போயிடுச்சு. ஆனால் தன்னுடைய கொள்கைகள், கோட்பாடுகள் அனைத்தையும் திமுக விட்ட வித்த ஒரே ஒரு கட்சி எதுன்னு கேட்டிங்கன்னா அது கம்யூனிஸ்ட் கட்சிகள் தான். தமிழ்நாட்டில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சி இருந்துச்சு. இதில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அந்த நாகப்பட்டினம் பக்கம் மட்டும் மட்டும்தான் இருக்குது. மற்ற எங்கேயும் அந்த கட்சி கிளைகளோ பொறுப்பாளர்களோ கிடையாது. ஆனால் அந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பரவலாக தொண்டர்கள் இருந்த கட்சி. ஏறத்தாழ முப்பது வருஷத்துக்கு முன்னாடி போராட்டம் அப்படின்னாலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான் ஞாபகத்துக்கு வரும். அதுவும் தொழிலாளர்கள் போராட்டம் என்றால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான் ஞாபகத்துக்கு வரும். ஜிந்தாபாத்மாக சிவப்பு சட்டை போட்டு ஊர்வலம் நடத்துவாங்க. செஞ்சட்டை ஊர்வலம் பேரணி, மேதின ஊர்வலம் பேரணி அப்படிலாம் நடத்துவாங்க. பொதுமக்கள் பிரச்சனைகளுக்காக பஸ் ஸ்டாண்டில் நின்று உண்டியல் குலுக்குவாங்க. இதுதான் நம்ம ஞாபகத்துக்கு வரும். டைஃபின் ஒரு இளைஞர் அமைப்பு இருந்துச்சு. அங்கே இளைஞர்கள் பூரா அங்கே இருப்பாங்க. ஆர்வமிக்க, சமுதாயத்தில் அக்கறை மிக்க தொண்டர்கள் எல்லாம் அந்த டைஃபியில் இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கழுதை தேஞ்சு கட்டெரும்பான கதையாக போச்சு. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கட்சி தன்னுடைய கொள்கைகளை பூரா திமுக கிட்ட வித்துருச்சு. அதான் உண்மை. திமுக கிட்ட கூட்டணி வச்சப்போ இரண்டு பாராளுமன்ற தொகுதியும் இருபது கோடி ரூபாய் நன்கொடை பெற்றதும் அந்த கட்சியே ஒத்துக்கிருச்சு. அதே போன்று தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற்ற பொழுது ஆறு தொகுதியும் முப்பது கோடி ரூபாய் திமுக கிட்ட நன்கொடை வாங்குச்சு. இதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியே ஒத்துக்கிருச்சு. அதே மாதிரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் இரண்டு பாராளுமன்ற தொகுதிகள் இருபது கோடி ரூபாய், ஆறு சட்டசபை தொகுதிகள் முப்பது கோடி ரூபாய் வாங்குச்சு. ஆக திமுக கூட்டணியிடம் தன்னுடைய கொள்கைகளை பூரா இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கொடுத்து வித்துருச்சு. இப்போ வந்து பணத்துக்கு அடிமையாச்சு. இன்றைக்கி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மூத்த தலைவர்களுக்கு திமுக அமைச்சர்கள் மாதந்தோறும் ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொரு தலைவர்களுக்கு நேர்ந்து விட்டுருக்காங்க. இந்த தலைவருக்கு மாதம் அஞ்சு லட்சம் கொடு, அந்த தமிழர் தலைவருக்கு மாதம் ஒரு லட்ச ரூபா கொடு, மாதர் சங்கம் வாசுகிக்கு வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா கொடு, சண்முகத்துக்கு ஒரு மாதம் அஞ்சு லட்ச ரூபா கொடு, மதுரை எம்பி வெங்கடேசனுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடு, இப்படின்னு திமுகவை வந்து தன்னுடைய அமைச்சர்களுக்கு நேர்ந்து விட்டுருக்கு. அதனால் இந்த அமைச்சர்கள்லாம் மாதம் மாதம் அந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களுக்கு பணம் கொடுக்குறாங்க. ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம்னு மாதம் மாதம் கொடுக்குறாங்க ஆட்சியில் இருக்கிறதுனால. இன்றைக்கி திமுக அமைச்சர்களிடம் மாதந்தோறும் பணம் வாங்கி பழக்கப்பட்டுருச்சு இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்த இரண்டு கட்சிகளும். இதனால் இன்றைக்கி திமுக கிட்ட அடிமையாக மாறி போச்சு. அந்த அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு அப்படிங்கிற மாதிரி செத்து போச்சு.
இன்றைக்கி திமுக தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய எதாச்சதிகார அரசாங்கத்தை நடத்திக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி தொழிலாளர்கள் பிரச்சனை, இன்றைக்கி தூய்மை பணியாளர்கள், இந்த தூய்மை பணியாளர்கள் பதிமூன்று நாட்களாக போராடினாங்க. காவல்துறையை அடித்து இழுத்துட்டு போச்சு, நாயை அடித்து இழுத்துட்டு போகிற மாதிரி இழுத்துட்டு போச்சு. ஆனால் இந்த தூய்மை பணியாளர்களுக்காக இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோ களமிறங்கலை, போராடலை, ஒரு கண்டன அறிக்கை கூட வெளியிடலை. இந்த தூய்மை பணியாளர்கள் மலத்தை அள்ளி வேலை பார்க்குறவங்க, சாக்கடையில் இறங்கி வேலை பார்க்குறவங்க, அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு சம்பள உயர்வு, பணி நிரந்தரம் கேட்குறாங்க. திமுக அரசு சாப்பாடு போடுறோம், காலை சாப்பாடு போடுறோம் அப்படிங்குது. இன்றைக்கி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வாயை பொத்திக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இன்றைக்கி ஒன்றரை லட்சம் அரசு பணியிடங்கள் தற்காலிக பணியிடங்களாக மாற்றப்பட்டுள்ளது, ஒப்பந்த பணியிடங்களாக மாற்றப்பட்டுள்ளது. இன்றைக்கி அரசில் வந்து மருத்துவமனையில் ஒரு செவிலியர் பணி எடுக்கணும்னா அவங்களுக்கு அறுபதாயிரரூவா எண்பதாயிரரூவா சம்பளம். அதை கன்சால்டேட்டட் பே அப்படி ஒப்பந்த பணின்னு சொல்லி மாற்றி மாதம் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு அந்த பணியை ஆள் நியமிக்கிறாங்க. ஆக தொழிலாளர்கள் விரோத போக்க இந்த தமிழக அரசு, திமுக அரசு செய்து வருகிறது. காலி பணியிடங்கள் அரசுல நிறைவேற்றலை, அரசு பணியிடங்கள் எல்லாம் தற்காலிக பணியிடங்களாக மாற்றப்படுகின்றன. ஆனால் இந்த போராட்டத்தில், இந்த பிரச்சனையில் இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ரெண்டு கட்சியும் வாயை பொத்திக்கிட்டு இருக்கு. ரொம்ப வேதனையான விஷயம். இன்றைக்கி தமிழக அரசு தொழிலாளர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் அமுல்படுத்துகிறோம்னு சொல்லி தான் இந்த திமுக ஆட்சிக்கு வந்துச்சு. நாலரை வருடங்கள் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றலை. இன்றைக்கி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இந்த அரசு தொழிலாளர்களுக்கு திமுக தேர் கொடுத்த தேர்தல் அறி தேர்தல் அறிக்கை, தேர்தல் வாக்குறுதி ஏன் நிறைவேற்றலைன்னு சொல்லி ரெண்டு கட்சியுமே கேட்கல, வாயை பொத்திக்கிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் ஆணவ படுகொலை செய்யப்படுகிறார்கள். அடுத்ததாக கோயிலுக்குள்ளே நுழைய முடியல. ஆனால் திமுக ஆட்சியை எதிர்த்து இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோ குரல் கொடுக்கல. இன்றைக்கி தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் பாலியல் பிரச்சனை, பாலியல் திமுக காரங்களே இந்த பாலியல் பிரச்சனையில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. ஆனால் இந்த கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாதர் சங்கம் வாயை பொத்திக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் சிறுமிகள் உட்பட பெண்கள் பாலியல் பிரச்சனைக்கு தினந்தோறும் ஒருவர் ஆளாகிறாப்புல. இந்த பாலியல் பிரச்சனையை கண்டித்து இந்த தி கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாதர் சங்கம் எதுவுமே பேசலை. ஏன்னா மாதர் சங்கத்தோட முக்கிய நிர்வாகிகளுக்கு திமுக அமைச்சர்கள் மாதந்தோறும் பெட்டி கொடுக்குறாங்க, பணம் கொடுக்குறாங்க, ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம். அதனால் இந்த மாதர் சங்கங்கள் திமுக அமைச்சர்கள் கொடுக்குற பணத்தை வாங்கிட்டு திமுக அரசுக்கு எதிராக பேசாமல் வாயை பொத்திக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க விவசாய நிலங்கள் அழிக்கப்படுது, விவசாய தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. திமுக அரசு ஒன்றுமே சொல்லலை. தமிழ்நாட்டுக்குள்ள வடக்கன்கள், வட மாநிலத்தை சார்ந்தவர்கள் உள்ளே புகுந்து தமிழர்களுடைய வாழ்வாதாரத்தை அழிக்கிறாங்க. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் பிரச்சனைகளில் வந்து அவங்க ஈடுபடுறாங்க. இன்றைக்கி வட மாநிலத்தவர்களை எதிர்த்து இந்த கம்யூனிஸ்ட் கட்சி எதுவுமே போராடலை. இன்றைக்கி தமிழ்நாட்டில் பல பிரச்சனைகள், இயற்கை வளம் அழிக்கப்படுது, ஆற்று மணல் கொள்ளையடிக்கப்படுது, கம்மா மண் அள்ளப்படுது, கனிம வளங்கள் வெட்டி எடுக்கப்படுகின்றன, கேரளாவுக்கு கடத்தப்படுது. இந்த கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்றுமே வாயை மூடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா திமுக கிட்ட இருந்து மாதம் மாதம் ரூபா வாங்குது, அதான் உண்மை. கம்யூனிஸ்ட் கட்சி என்னைக்கு திமுக கிட்ட கை நீட்டி காசு வாங்குச்சோ அன்றைக்கி கம்யூனிஸ்ட் கட்சி திமுக கிட்ட விலை போயிருச்சு, அடிமையாயிருச்சு, தன்னுடைய கொள்கைகள் கோட்பாடுகள் எல்லாத்தையுமே வித்துருச்சு. இனிமே தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் கட்சிங்கிறதே ஒன்றுமே கிடையாது. தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் கட்சி தனித்து போட்டியிட்டுச்சுன்னா ஒரு சதவீதத்துக்கும் கீழான வாக்குகள் தான் பெற முடியும். ஒவ்வொரு சட்டசபை தொகுதிகளிலும் ஆயிரம் ஓட்டு வாங்குறதே பெரிய விஷயம் கம்யூனிஸ்ட் கட்சி. அந்த நிலைமை ஆயிடுச்சு. கம்யூனிஸ்ட் கட்சி இனி தமிழ்நாட்டில் கட்சி நடத்துறதை விட அந்த கட்சியை இழுத்து மூடிட்டு போகிறது மேல், அல்லது திமுகவோடு இணைத்து இணைத்து விட்டு போகிறது ரொம்ப மேல். கம்யூனிஸ்ட் கட்சி இனிமேல் தலை தூக்க முடியாது. திமுக கிட்ட திமுகவோடு கம்யூனிஸ்ட் கட்சிகள் இணைந்து விடுவது ரொம்ப மேலான விஷயம்.